Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 24வது வசனம். அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். யெகோவா ஷாலோம் என்றால் சமாதானம் என்று அர்த்தம். கிதியோனோட வாழ்க்கையில பல சூழ்நிலைகளை அவன் கடந்து வந்தான். மீதியானியர்கள் எதிர்த்து வந்தார்கள், விளை நிலங்களை அழித்து போட்டார்கள், ஜனங்கள் ஒளிந்து கொண்டிருந்தார்கள். இக்கட்டான காலகட்டத்திலே கிதியோன் கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டி அவன் சொன்ன வார்த்தை என்னவென்றால் ஷாலோம். யெகோவா ஷாலோம் என்றால் சமாதானம். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து, உங்கள் வாழ்க்கையை பார்த்து நான் அறிக்கை செய்கிறேன், அல்லது நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாவதாக. எந்த சூழ்நிலை இங்கு போய் கொண்டிருந்தாலும் ஒரு தெய்வீக சமாதானத்தை ஆண்டவர் கொடுக்க அவர் வல்லவர். பாருங்களேன், நான் மனாசேலியின் குடும்பம் சிறிய குடும்பம் என்று சொன்ன இந்த கிதியோன் ஒரு பெரிய சமாதானத்தை பெற்றுக்கொண்டான். ஏன்னா பல சூழ்நிலைகளை நம்மால் கடக்க முடியவில்லை. தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா, அவர் இருந்தால் இதெல்லாம் எனக்கு நடக்குமா? நிறைய பேர் சொல்கிறோம், தேவன் கூட இருந்தால் இதெல்லாம் நடக்குமா, தேவன் கூட இருந்தால் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமே, தேவன் கூட இருந்தால் இதில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குமே. நிறைய நேரத்தில் நம்முடைய வார்த்தை அப்படி இருக்கிறது. ஆனால் அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. ஆனால் அந்த பிரச்சனைக்கு முன்பதாக அல்லது அந்த பிரச்சனையின் தீர்வுக்கு முன்பதாக அவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் சமாதானம். இன்றைக்கு ஆண்டவருக்கு பலிபீடத்தை கட்டி, ஆண் பலிபீடம் என்றால் அவருக்கு துதியை செலுத்தி, அப்பா நீங்க சமாதானம் தருகிறவர், சமாதானக்காரனர் என்று அறிக்கைப்படுங்க. உங்க குடும்பத்தில், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க வீட்டில் இயேசுவின் நாமத்தில் சமாதானம் வருவதாக. சமாதானத்தை குலைத்து போடுகிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டு நிச்சயமாகவே அவர் சமாதானத்தை கொடுத்து யெகோவா ஷாலோமாய் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு ஆசீர்வதித்து தெய்வீக சமாதானத்தை நிரப்புங்க. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இவர்கள் எதிர்பார்த்திருக்கிற சகல சமாதானத்தினாலும் கிதியோனுக்கு நிரப்பின தேவன் இவர்களை நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.